அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பியினுடைய Annual planner வெளியிட்டாங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் இருக்குது. பிஜி அசிஸ்டண்ட்டுக்கும் பிடி அசிஸ்டண்ட்டுக்கும் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி போட்டிருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வேக்கன்சிஸ் வந்து போட்டிருக்காங்க. சட்டசபையில் நிதிநிலை அறிக்கையின் போது சொன்னதை விடவும் இரநூறு வேக்கன்சிஸ் அதிகமாக போட்டிருக்காங்க. இதுலேருந்து நமக்கு தெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நோட்டிஃபிகேஷன், இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகும் போது இன்னும் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி தகவல். இன்னொரு விஷயம், பிடி அசிஸ்டன்ட் ஆர் பிஆர்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வெளியாகும். ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு போஸ்டிங். சட்டப்பேரவையில் பட்ஜெட்டில் சொன்னதை விடவும் நானூறு வேக்கன்சி அதிகமாக்கி போட்டிருக்காங்க. இதிலிருந்து இன்னொரு விஷயம் என்ன தெரிய வருது அப்படின்னு பார்க்கும்போது, நோட்டிஃபிகேஷன் வெளியாகும்போது கட்டாயம் இன்னும் வேக்கன்சி அதிகமாகும். ஸோ இது வந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி தான். ஒரு ஒரு வேக்கன்சியுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஆயிரத்தி இரநூத்தஞ்சு வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்கன்னும் போது இந்த ஒரு பத்து வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணால் கூட அது பெரிய விஷயம். இன்னும் ஒரு பத்து பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தற்போதைய சூழல் இருக்குது. ஸோ அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கண்டிப்பாக வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும். மெயினாக அந்த பிஜி அசிஸ்டண்ட்டுக்கும் பிடி அசிஸ்டண்ட் ஆர் பிஆர்டிக்கும் கட்டாயமாக நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதனுடைய வேக்கன்சி அதிகமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிங்க. இதுதான் Annual planner. ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு வேக்கன்சி தான் நமக்கு கிடச்சிருக்கிற வேக்கன்சி. அதில் நம்ம ஒருத்தராக எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத யோசிங்க. கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக பணி நியமனங்கள் பண்ணிடுவாங்க. முதல்வர் கையால் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் எலெக்ஷனுக்கு முன்னாடி. அதனால் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு படிங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.